ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இட்லி மாவு வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus Queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இட்லி மாவு கொஞ்சம் எடுத்திருக்கோம். இதில் வந்து சிக்கன் குழம்பு ஊற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கங்க. ரொம்ப இது கொஞ்சம் திக்காக தான் இருக்குது. 3 கரண்டி ஊற்றிருக்கேன். இன்னொரு கரண்டி ஊற்றிக்கலாம். மொத்தம் 5 கரண்டி ஊற்றிருக்கோம். இப்போ மாவுக்கு மட்டும் உப்பு போட்டிருக்கேன். குழம்பு அதுலேயே உப்பு இருக்கும். இப்போ வந்து ஊற்றிக்கலாம் தட்டில். இப்போ வந்து இது வச்சாச்சு இட்லி சட்டியில். இது வந்து கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்ன வைக்கலான்ட்டு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் சூடாகி திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சிக்கன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அது மேலே போட்டுக்கலாம். சிக்கன் வறுவல் தான், கொஞ்சம் கொஞ்சம் அதில் போட்டுக்குங்க. எதுக்காக ஃபஸ்ட்டே போடல அப்படின்னாக்கா, போட்ட உடனே அது கொஞ்சம் மாவாக இருக்கிறதுனால அப்படியே முழுகிரும் உள்ள. இது கொஞ்சம் மேலே தெரியணுங்கிறதுக்காக தான் பாதி வெந்ததுக்கப்புறம் சிக்கன் போட்டுக்கலாம். அப்பயுமே கொஞ்சம் உள்ளே போகுது, இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே நிற்கும். இப்போ ஃபுல்லாக வச்சாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு மூடிக்கலாம். ஒரு 15 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து 15 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு கருவேப்பிலை குச்சி இருக்கு இல்லையா, அதை வச்சு பார்க்கலாம் வெந்துருச்சான்ட்டு. ஒட்டவே இல்லை, வெந்துருச்சு. இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சிக்கன் இட்லி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோட பார்க்கலாம்.